இது மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் பல்லவ ஆட்சி சிறப்புக்கு பங்களிப்பு செய்தார். தொடக்க காலத்தில் அவர் சமண சமயத்தை பின்பற்றினார். பின்னர் சைவ துறவி அப்பரால் திருநாவுக்கரசர் சைவத்தை தழுவினார். மகேந்திரவர்மன் நல்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க, பல்லவ ஆட்சியினுடைய சிறப்பான ஒரு அரசர். ஆரம்ப காலத்தில் அவர் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை தழுவி இருந்தார். அவரை 63 நாயன்மார்களில் ஒருவரான அப்பர் அவரால், அதாவது திருநாவுக்கரசர் சைவ சமயத்துக்கு தழுவினார். பாருங்க, அப்பரும் திருநாவுக்கரசரும் ஒன்னே தான். திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தார். அது மகேந்திர பாணி என குறிப்பிடப்படுகின்றது. ஸோ திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பேர் மகேந்திர பாணினே சொல்கிறாங்க. மகேந்திர பாணி கட்டடக்கலை யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன். மத்த விலாச பிரகசனம், அதாவது குடிகாரர்களின் மகிழ்ச்சி நாடகங்களை சமஸ்கிருத மொழியில் எழுதியுள்ளார். ஸோ சமஸ்கிருதத்தில் மத்த விலாச பிரகசனம் அப்படின்னா குடிகாரர்களின் மகிழ்ச்சி. மத்த விலாச பிரகசனம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா முதலாம் மகேந்திரவர்மன். எந்த மொழியில் எழுதியிருக்காரு அப்படின்னா சமஸ்கிருத மொழி. இந்நாடகம் பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது. மகேந்திரவர்மனின் ஆட்சி காலத்தில் வாதாபியை தலைநகராக கொண்ட மேலை சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியோடு தொடர்ந்து போர்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஸோ மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் வாதாபியை தலைநகராக கொண்ட மேலை சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசி, ஞாபகம் வச்சுக்கோங்க, முதலாம் புலிகேசி இரண்டாம் புலிகேசின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இரண்டாவது புலிகேசி தான் வந்து இந்த மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் போர் புரிஞ்சிருக்கிறாரு. இப்போர்களுள் ஒன்றில் இரண்டாம் புலிகேசி மகேந்திரவர்மனை வெற்றி கொண்டு நாட்டின் வடக்கில் பெரும் பகுதியை, அதாவது வெங்கி கைப்பற்றியதாக தெரிகிறது. ஸோ இரண்டாம் புலிகேசி வெற்றி கொண்டிருக்கிறாரு. இரண்டாம் புலிகேசி என்ன பண்ணுறாருன்னா மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் இருந்த அந்த வடக்கு பகுதி, அதாவது வெங்கி அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதி எல்லாமே கைப்பற்றியிருக்கிறாரு இரண்டாம் புலிகேசி. ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் யாருக்கு முடிய போர் நடைபெற்றது, வெங்கிக்கு கைப்பற்றினாங்க அப்படின்னு கேட்டாங்க. முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவ அரசன், வாதாபி மேலை சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசி. அவருடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன் தோல்விக்கு பழிவாங்கும் வகையில் சாளுக்கியரின் தலைநகரான வாதாபியை கைப்பற்றினார். வாதாபி தீக்கிரையாக்கப்பட்டது. இரண்டாம் புலிகேசியும் கொல்லப்பட்டார். ஸோ முதலாம் மகேந்திரவர்மன் இரண்டாம் புலிகேசியிடம் தோற்று போயிட்டாரு. அந்த பழி தீர்க்கும் வகையில் முதலாம் மகேந்திரவர்மனுடைய மகன் முதலாம் நரசிம்மவர்மன் வாதாபிக்கு படையெடுத்து போய் வாதாபியை தீக்கிரையாக்கினார். இரண்டாம் புலிகேசியும் கொன்னுட்டார். முதலாம் நரசிம்மவர்மன் இரண்டாம் புலிகேசியை கொன்னுட்டு வாதாபியை தீக்கிரையாகிட்டார். அதனால தான் அவருக்கு பேர் வந்து வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. முதலாம் நரசிம்மவர்மன் பேர் வந்து வாதாபி கொண்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க.